எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுடர் வந்து குளிரில் வந்து நடுங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து எழில் பார்த்துட்டு அவங்க வந்து ஊசி போட்டு வந்து அவங்கள வந்து உடம்பு வந்து சரியாகுதான்னு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்து வந்து சரியாகிற மாதிரியே தெரில. இதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும், அதனால நம்ம ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடரை தூக்குறாங்க. அவங்களால எந்திரிக்கவே முடியல. கூப்பிட்டா வந்து தயவு செஞ்சு என்னை எங்கேயும் போக சொல்லிடாதீங்க சார்னு புலம்பு அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்தோன்னா வந்து சரி இவ ஏதோ உடம்பு சரியில்லை, பயத்தில் வந்து ஜுரம் வந்துருச்சு, அதனால் நம்மளே தூக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்குறாங்க. தூக்கிட்டு கைத்தாங்களாக பிடிச்சிட்டு வந்து ஷோல்டரில் கையை வச்சுக்கிட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம செல்வி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு வந்து ஒன்றும் சொல்ல முடியல. ஐயா கிட்டே போய் கேட்டாலும் வந்து ஐயா வந்து சத்தம் போடுவாங்க. சரி எதுக்கு வம்பு அப்படின்னு பேசாமல் இருப்போம், நம்ம மனோகரி அவங்கக்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து தோளில் சாஞ்சிக்கிட்டே வந்து கரெக்டாக காரில் ஏற்றிடுறாங்க. ஏற்றிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சுடரை அழைச்சிட்டு போயிட்டுருக்காப்புல நம்ம எழில். காரில் வந்துட்டு இருக்கப்பயே வந்து சுடர் வந்து புலம்புறாங்க. சார் தயவு செஞ்சு என்னை இங்கேருந்து போக சொல்லிடாதீங்க, எனக்கு வந்து இங்கேருந்து போக விருப்பமே இல்லை அப்படின்னு அந்த அந்த ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்கும்போது இங்கே வந்து செல்வி வந்து சொல்லிடுறாங்க மனோகரி கிட்ட, ஏம்மா நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்க தவிர அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து இந்த நேரத்தில் வந்து வெளியில் போயிட்டுருக்காங்க அப்படின்னோடனே, என்ன சொல்கிற நீ? ஆமாம் தோளில் கையை பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டுருக்காரு, நீங்கள் முதல்ல வந்து போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, நம்ம எழில் வந்து அப்படிலாம் செய்ய மாட்டானே, அதுவும் இந்த நேரத்தில் போகிறான்னா அப்போ அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேற சொல்லிகிட்டு இருந்தா. உண்மையிலேயே உடம்பு சரியில்லையா இல்லை வேறு எங்கேயாவது அழைச்சிட்டு போயிருக்கானான்னு தெரியலையே, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு நம்மளும் போவோம், இந்த நேரத்தில் போய் செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி போகிறாங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் வந்து சுடருக்கு வந்து மருந்து எல்லாமே போட்டு விட்டுட்டு பெட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து குளிரில் வந்து உளறிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து பயப்படாத சுடர், தைரியமாக இரு, உன் பக்கத்தில் நான் இருக்கேன், நீ எங்கேயும் போக தேவையில்லை அப்படின்னு சொல்லி எழில் வந்து ஆறுதலாக தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து தூங்காமல் அப்படியே அந்த பெட்டு இப்போ சுடர் படுத்திருக்காங்கன்னா பெஞ்சிலேயே வந்து கண்ணை மூடிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு அப்படியே அசந்துட்டாப்புல. அந்த சமயத்தில் வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க நம்ம மனோகரி. பார்க்குறப்ப தான் தெரியுது வந்து என்ன இப்படி வந்து ஒரு கேர்டேக்கருக்கு வந்து இவ்வளோ அக்கறையாக வந்து பார்த்துக்கிட்டு கை கட்டிக்கிட்டு பெஞ்சில் படுத்துக்கிட்டு இருக்கான். இவன் வந்து உண்மையிலே உடம்பு சரியில்லை தான், பட் இருந்தாலும் வந்து இவ்வளோ அக்கறை வந்து அவன் மேலே காட்டுறது ரொம்ப தப்பாச்சே. இதை வந்து நம்ம எப்படி தடுத்து இவ்வளோ வீட்டை விட்டு துரத்துறதுனே தெரியல. நாளுக்கு நாள் இவங்க க்ளோஸ் ஆகிட்டே போயிட்டுருக்காங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க மனோகரி. அதோட.